நீங்கள் வீட்டில் எப்படி செய்கிறது அப்படிங்கிற செய்முறை விளக்கத்தையும் அதனால் உண்டாகிற பலன் பெனிஃபிட்ஸையும் இப்பொழுது
நம்ம உடம்புக்கு தேவையான புரோட்டீனை வந்து கொடுக்குது. கேரட்டில் உள்ள லூக்மியாங்கிற சத்து வந்து இரத்த புற்றுநோய் வராமல் தடுக்குது. இப்போ லைட்டாக வறுத்துருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்து பாசிப்பருப்பை வந்து நல்லா கொழைய வேக விட்டுக்கணும். ஹெல்த்தியான டேஸ்டியான சூப் எப்படியே வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ வந்து பாத்திரம் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கேரட்டையும் பீன்ஸையும் வச்சு
வாழ்க வையகம். நண்பர்களே, carrot beans soup நீங்கள் வீட்டில் எப்படி செய்கிறது அப்படிங்கிற செய்முறை விளக்கத்தையும் அதனால் உண்டாகிற பலன் பெனிஃபிட்ஸையும் இப்பொழுது திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் உங்களுக்கு வீடியோ மூலமாக செய்து காண்பிப்பார்கள். வாருங்கள் நண்பர்களே, carrot beans soup எப்படி செய்யறங்கிற வீடியோவை பார்க்கலாம்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கேரட்டையும் பீன்ஸையும் வச்சு ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான சூப் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறீங்க. அதோட பலன்களை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ carrot beans soup செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. இப்போ வந்து நம்ம கேரட்டும் பீன்ஸும் ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். பாசி பருப்பு வந்து 50 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ஜீரகத்தூள் வந்து அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் வந்து 1 டீஸ்பூன், தாளிக்க தேவையான அளவு எண்ணெய், கார்ன்ஃப்ளவர் மாவு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு 8 சின்ன வெங்காயம் வந்து எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு விழுது வந்து 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு இப்போ நம்ம கழுவி நல்லா எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பு 50 கிராமை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பை வந்து லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம வேக விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக வறுத்துருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்து பாசிப்பருப்பை வந்து நல்லா கொழைய வேக விட்டுக்கணும்.
இப்போ இந்த பாசிப்பருப்புக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து இந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா குழையிற அளவு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து carrot beans எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். carrot டை வந்து ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு தோலை கொஞ்சம் பீல் பண்ணி எடுத்துக்கலாம். carrot டை வந்து தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து carrot டை வந்து தோல் சீவி எடுத்துக்கிட்டோம். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து பீன்ஸையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ வந்து பாசிப்பருப்பை வந்து நல்லா கொழைய வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பை வந்து இறக்கி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ வந்து சூப்பு செய்கிறதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம் வந்து சூடாகட்டும். இப்போ வந்து பாத்திரம் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். செக்கில் ஆட்டின சுத்தமான கடலெண்ணெய் தான் நம்ம ஊற்றுறோம். நம்ம எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் நம்ம. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா சின்ன வெங்காயம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும் நம்ம. இப்போ நம்மளோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற 50 கிராம் carrot டையும் பீன்ஸையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம் நம்ம.
பீன்ஸையும் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ carrot டும் பீன்ஸும் நல்லா வதங்கட்டும். நம்ம இது வதங்குறதுக்கு வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. நான் carrot பீன்ஸுக்கு தான் நம்ம இப்போ சேர்க்குறோம் நம்ம. இப்போ carrot beans வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ பாசிப்பருப்பு வேக வச்ச தண்ணியில் வந்து நம்ம 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சூப்போட நம்ம கலந்துக்க போகிறோம். இப்போ சூப்புக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம் நம்ம. இப்போ வந்து carrot beans எல்லாம் நல்லா வேகட்டும் கொஞ்ச நேரம். நம்ம வந்து பாசிப்பருப்புலையும் உப்பு போட்டிருக்கோம், carrot beans வதங்கவும் உப்பு போட்டிருக்கோம். நம்ம பார்த்துட்டு தேவையான அளவு நம்ம சூப்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து நல்லா சூப்பு வந்து கொதிச்சு காயெல்லாம் வெந்துருச்சு ஓரளவு. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான ஜீரகத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். மிளகுத்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு நம்மளுடைய சூப்பை வந்து நம்ம இறக்கிடலாம் நம்ம.
இப்போ நம்மளுடைய carrot beans soup வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம ஆற வச்சு ஒரு பவுலில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்மளுடைய சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம carrot பீன்ஸை வச்சு ஹெல்த்தியான டேஸ்டியான சூப் எப்படியே வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ வந்து நம்ம இந்த சூப்பில் போட்டிருக்கிற பாசிப்பயிரை வந்து நம்ம உடம்புக்கு தேவையான புரோட்டீனை வந்து கொடுக்குது. கேரட்டில் உள்ள லூக்மியாங்கிற சத்து வந்து இரத்த புற்றுநோய் வராமல் தடுக்குது. அதுக்கப்புறம் ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்க செய்யுது. இப்போ நம்ம இந்த சூப்பை வந்து இதே மாதிரி வீட்டில் நம்ம செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு ஆரோக்கியமான உணவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.